குருப்பெயர்ச்சி ஜூன் மாதம் ரெண்டாம் தேதி நடக்குது. அதன் மூலமாக ராசியும் ராசிநாதனும் அப்படியே உங்களுடைய குருவின் பார்வையில் வர்றாங்க. ஒரே ராசி மகர ராசி இதுதான். போன வருஷம் ஏழரை சனி முடிஞ்சிருச்சுன்னு சொன்ன ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஏப்ரலில் ஏழரை சனி முடிஞ்சிருச்சுன்னு சொன்னாலும் அதை பற்றின ஒரு தாக்கமே உங்களுக்கு இல்லை. மகர ராசிக்காரர்களுக்கு ஜூன் மாதத்திற்கு பிறகு பிற்பகுதி ஏழு மாதங்கள் ராசி ராசிநாதன் உழைப்பாளிகளான மகர ராசிக்காரர்கள் எல்லோருக்குமே உன்னதங்களை காட்டக்கூடிய ஒரு அருமையான ஆண்டாக மகரம் ஓஹோன்னு சொல்லிடுவேன். அட்டகாசமாக இருக்கும் ஜூன் மாதத்துலேருந்து. ஜூன் மாதத்துலேருந்து முதல் அஞ்சு மாதம் பல்ல கடிச்சிக்கிட்டு பொறுத்துக்கங்க. குருப்பெயர்ச்சி ஜூன் மாதம் ரெண்டாம் தேதி நடக்குது. அதன் மூலமாக ராசியும் ராசிநாதனும் அப்படியே உங்களுடைய குருவின் பார்வையில் வர்றாங்க. ஒரே ராசி மகர ராசி இதுதான். மகர ராசிக்காரர்களுக்கு ஒரு ஏழு வருஷமாக நல்லா இல்லை. போன வருஷம் ஏழரை சனி முடிஞ்சிருச்சுன்னு சொன்ன ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஏப்ரலில் ஏழரை சனி முடிஞ்சிருச்சுன்னு சொன்னாலும் அதை பற்றின ஒரு தாக்கமே உங்களுக்கு இல்லை. என்னையா அது அப்படியே தானே இருக்குது, சனி முடிஞ்சிருச்சு, அப்படி முடிஞ்சிருச்சு, இப்படி முடிஞ்சிருச்சுன்னு சொல்கிறாங்களேன்னு சொல்லிட்டு கொஞ்சம் இன்னும் எனக்கு கண் திறக்கப்படவில்லை, இன்னும் எனக்கு வாழ்க்கையில் ஒளி வரவில்லை என்கின்ற எண்ணத்தில் இருக்கக்கூடியவர்களுக்கு அப்படியே இந்த வந்துருச்சு பாருங்க, வசந்தம் வந்து விட்டது, பொற்கதவு திறந்துருச்சு அப்படின்னு சொல்லிக்கிட்டே போகலாம். கனவு மெய்ப்படும் அப்படி இப்படின்னு சொல்லலாம். உண்மையிலே கொடுத்து வச்சவங்க மகராசிக்காரங்க. ஏழு வருஷம் பட்ட கஷ்டமெல்லாம் அப்படியே படிப்படியாக தீருங்க. படிப்படியாக தான் தீரும். ஜி பூம்பான்னு அல்லாவுதீன் அற்புத விளக்கு எடுத்து வச்சு அப்படியே யாரும் தேய்ச்சி பூதத்தை வரவழைச்சு நம்ம பிரச்சனையெல்லாம் தீர்த்துற போகிறதில்லை. ஆனால் நல்லது நடக்கும். மகராசிக்காரர்களுக்கு ஜூன் மாதத்திற்கு பிறகு பிற்பகுதி ஏழு மாதங்கள் ராசி ராசிநாதன் இருவரும் குருவின் பார்வையில் இருக்கின்ற காரணத்தினாலும் ஏழரை சனி முடிந்துவிட்ட காரணத்தினாலும் மூன்றாம் இடத்துல சனி அட்டகாசமாக உட்கார்ந்துட்டு இருக்கிற காரணத்தினாலையும் சிறப்பான வருஷமாக இந்த வருஷம் இருக்கும். பொருளாதாரத்தில் தான் கொஞ்சம் கொஞ்சம் அப்படி இப்படி இருப்பீங்க. ஏன்னா ரெண்டில் போய் சனி ராகு உட்காந்துக்கிட்டு உங்களை போட்டு இம்சப்படுத்திக்கிட்டு இருக்கிறார். ஏழரை சனியே முடிஞ்சாலும் பரவாயில்ல, நான் ரெண்டாம் இடத்துல உட்காந்துக்கிட்டு உனக்கு எப்படி காசு வருது பார்க்குறேன் அப்படின்னு பார்த்து உங்களை பார்த்து ஒரு இது பண்ணிக்கிட்டு இருக்கிறார் இல்லையா? அந்த ராகு கூட இந்த வருஷம் கடைசியில் விலகிறாரு. விலகும் போது ஏதாவது ஒரு நல்லதுகளை செஞ்சுட்டு தான் போவார். அப்போ வியாபார பெருமக்களாக இருக்கட்டும், தொழில் முனைவோர்களாக இருக்கட்டும், வேலை செய்கிறவங்களாக இருக்கட்டும், அல்லது ஏதேனும் ஒரு நிலையில் வீட்டிலேயே உட்காந்து சின்னதாக ஒரு வேலை பார்த்துக்கிட்டு தொழில் பார்த்துக்கிட்டு குடும்பத்தை காப்பாற்றிட்டு இருக்கிறவங்க, சாலை ஓரங்களில் ஒரு உணவு கடை வச்சுருக்கிறேன் அல்லது நானே வந்து ஒரு டெலிவரி பாயாக இருக்கிறேன்ட்டு எளிய தொழில்களை செய்யக்கூடிய மிகப்பெரிய உழைப்பாளிகளான, உழைப்பிற்கு உதாரண மகர ராசிக்காரன், உழைப்பாளிகளான மகர ராசிக்காரர்கள் எல்லோருக்குமே உன்னதங்களை காட்டக்கூடிய ஒரு அருமையான ஆண்டாக ரெண்டாயிரத்தி இருபத்தாறாம் ஆண்டு கண்டிப்பாக இருக்குங்க. பெரிய அளவில் நீங்கள் எதை பற்றியும் கவலைப்பட தேவையில்லைங்க. அட்டகாசமாக இருக்கக்கூடிய ஆண்டாக இந்த ஆண்டு கண்டிப்பாக இருக்கிறது. இதில் ஒரு மிகப்பெரிய விஷயம் என்னென்னா, ஏழு வருஷமாக எந்த கனவு உங்களுக்கு நனவாகலைன்னு நினச்சிக்கிட்டு இருந்தீங்களோ அதெல்லாம் நனவாக போகுது. வீடு வாங்க போகிறீங்க, நல்ல வண்டி வாகனம். அப்பா அம்மா வந்து அதை அதுக்கு இது பண்ணல, இதுக்கு அது பண்ணல, அல்லது கல்யாணம் பண்ணுறதுக்கு ஒத்துக்கலை, நான் நான் செலக்ட் பண்ணியிருக்கிற ஆள் அவங்களுக்கு பிடிக்கலை, அல்லது இந்த வேலை பிடிக்கலை, இந்த படிப்பு பிடிக்கலைன்னு வயதிற்கேற்றாற் போல் ஒரு பாக்கியம் கிடைக்காம இருக்கும் பாருங்கள். அந்த பாக்கியங்கள்லாம் இப்போது மகர ராசிக்காரர்களுக்கு கிடைக்க போகிறது. ஆக மகரத்திற்கு அப்படியே வயதிற்கேற்றாற் போல சிகரத்தில் ஏறி நிற்கக்கூடிய தன்மைகள் இந்த ஆண்டிலிருந்தே அப்படியே ஆரம்பிக்கிறது. இது வயதிற்கேற்றாற் போல் நாங்கள் சொ நீங்கள் இது பண்ணிக்கலாம். நோய் தீரும், கடன் தீரும், பொருளாதார முன்னேற்றங்கள் வரும், மனம் நிம்மதியாக இருக்கும், குடும்பம் ஒன்று சேரும், வழக்கு சாதகமாகும், எதையும் சாதிக்கக்கூடிய அருமையான ஆண்டாக அமைஞ்சிருக்குங்க. உச்சகுரு பகவான் ராசியை பார்க்க போகின்ற ஜூன் மாதம் ரெண்டாம் தேதிக்கு பிறகு இந்த ஆண்டு. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஐயா ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு என்னை படுத்திருச்சு, இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறாவது ஓரளவிற்கு நல்லா இருக்குமா? நான் அப்படி இப்படிலாம் கேட்கல. நூறு கோடி ரூபாய் வேணும், நூறு வீடு வேணும், அது வேணும், இது வேணும், அப்படி இப்படிலாம் கேட்கல. ஒரு வாழ்வதற்கு தேவையான ஆதாரமான சில வருமானங்கள் சென்ற வருடம் இருந்ததைப் போல சோதனைகள் இந்த வருஷம் இருக்காதா என்கின்ற எண்ணங்கள் பன்னிரெண்டு ராசிக்காரர்களுக்கும் கண்டிப்பாக இருக்கும். சரி, இந்த வருஷம் பெரிய அளவில் ஏதாவது ஒன்று இருக்கா? ஒரு விஷயத்த ஒரு இதாக சொல்லலாம். ஜூன் மாதம் ரெண்டாம் தேதி நடக்கக்கூடிய குருப்பெயர்ச்சியின் விளைவாக பனிரெண்டு வருடங்களுக்கு ஒரு முறை மட்டுமே நடக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு குரு பெயர்ச்சி இது. ஏன்னா உச்சமாகக்கூடிய ஒரு குரு பெயர்ச்சி. குரு பகவான் உலகம் முழுக்க இருக்கக்கூடிய அனைவரையும், உலகத்தில் பிறக்கக்கூடிய சகல உயிர்களையும் நன்றாக வைக்கக்கூடிய ஒரு கிரகம். பன்னெண்டு வருஷத்துக்குள்ள தான் உச்சம்ன்றதை அடைகிறாரு. இப்போ இந்த இந்த வருஷத்தில் அடையிறதுனால பனிரெண்டு ராசிக்காரர்களுக்கும் பெரும்பாலும் சாதகமான நல்ல பலன்களை செய்யக்கூடிய ஒரு நல்ல அமைப்பு தான் குருவின் மூலமாக ஜூன் மாதம் ரெண்டாம் தேதியிலிருந்து ஆரம்பிக்குது. வேற ஏதாவது கிரக பயிற்சி இருக்கா? வருடாந்திர கிரக பயிற்சின்றது மூணே மூணு தான். இந்த ராகு கேது, சனி பயிற்சி, குரு பயிற்சி. சனி பகவான் மீன வீட்டிலேயே க வருடம் முழுவதும் இருக்கிறாரு. அவர் இந்த தடவை எந்த இடத்திற்கும் மாறலை, ஒரே வீட்டில் தான், மீன வீட்டில் தான் இருக்கிறாரு. ராகு கேதுவும் கிட்டத்தட்ட அந்த வருஷம் முழுக்க ஒரே வீட்டில் தான் இருக்கிறாங்க. கும்பத்திலையும் சிம்மத்திலையும் இருக்கிறாங்க. ஆனால் கடைசியில் டிசம்பர் மாதம் முதல் வாரத்தில் ராகு கேது பயிற்சி நடக்குது. அப்போ இந்த வருடத்தின் கடைசி வாரத்தில் மாதத்தில் நடக்கக்கூடிய அந்த பயிற்சி வந்து பெரிய அளவில் தாக்கங்களை ஏற்படுத்தாது. ஆக சனி ராகு ஒரே இடத்தில் இருக்கிறார்கள். சனி ராகு கேது ஒரே இடத்தில் இருக்கிறார்கள். குரு பகவான் மட்டும் ஜூன் ரெண்டாம் தேதி கடக வீட்டிற்கு உச்சமாக மாறி அதற்கப்புறமா அதிசாரமாக அப்படியே சிம்மத்திற்கும் மாறி அப்படி இப்படி வந்துகிட்டு இருப்பார். அது ஒன்று தான் ஒரு ஒரு நிரந்தரமான பயிற்சி. மற்றபடி குரு பகவான் வலிமையான ஒரு இடங்கள்ல இந்த வருடம் முழுவதும் இருக்கின்ற காரணத்தினால உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லாருக்கும் ஓரளவுக்கு நல்ல பலன்கள் தான் தரும் அப்படின்றத சொல்லுவேன். இப்போது கஷ்டப்பட்டு இருக்கக்கூடிய வருடம்ன்றது என்ன?
போன வருஷம் கஷ்டப்பட்டவங்களுக்கு ஓரளவுக்காவது ஒரு நல்ல பலன் தரக்கூடிய அமைப்பு தான். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஐயா ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு என்னை படுத்திருச்சு, இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறாவது ஓரளவிற்கு நல்லா இருக்குமா? நான் அப்படி இப்படிலாம் கேட்கல. நூறு கோடி ரூபாய் வேணும், நூறு வீடு வேணும், அது வேணும், இது வேணும், அப்படி இப்படிலாம் கேட்கல. ஒரு வாழ்வதற்கு தேவையான ஆதாரமான சில வருமானங்கள் சென்ற வருடம் இருந்ததைப் போல சோதனைகள் இந்த வருஷம் இருக்காதா என்கின்ற எண்ணங்கள் பன்னிரெண்டு ராசிக்காரர்களுக்கும் கண்டிப்பாக இருக்கும். சரி, இந்த வருஷம் பெரிய அளவில் ஏதாவது ஒன்று இருக்கா? ஒரு விஷயத்த ஒரு இதாக சொல்லலாம். ஜூன் மாதம் ரெண்டாம் தேதி நடக்கக்கூடிய குருப்பெயர்ச்சியின் விளைவாக பனிரெண்டு வருடங்களுக்கு ஒரு முறை மட்டுமே நடக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு குரு பெயர்ச்சி இது. ஏன்னா உச்சமாகக்கூடிய ஒரு குரு பெயர்ச்சி. குரு பகவான் உலகம் முழுக்க இருக்கக்கூடிய அனைவரையும், உலகத்தில் பிறக்கக்கூடிய சகல உயிர்களையும் நன்றாக வைக்கக்கூடிய ஒரு கிரகம். பன்னெண்டு வருஷத்துக்குள்ள தான் உச்சம்ன்றதை அடைகிறாரு. இப்போ இந்த இந்த வருஷத்தில் அடையிறதுனால பனிரெண்டு ராசிக்காரர்களுக்கும் பெரும்பாலும் சாதகமான நல்ல பலன்களை செய்யக்கூடிய ஒரு நல்ல அமைப்பு தான் குருவின் மூலமாக ஜூன் மாதம் ரெண்டாம் தேதியிலிருந்து ஆரம்பிக்குது. வேற ஏதாவது கிரக பயிற்சி இருக்கா? வருடாந்திர கிரக பயிற்சின்றது மூணே மூணு தான். இந்த ராகு கேது, சனி பயிற்சி, குரு பயிற்சி. சனி பகவான் மீன வீட்டிலேயே க வருடம் முழுவதும் இருக்கிறாரு. அவர் இந்த தடவை எந்த இடத்திற்கும் மாறலை, ஒரே வீட்டில் தான், மீன வீட்டில் தான் இருக்கிறாரு. ராகு கேதுவும் கிட்டத்தட்ட அந்த வருஷம் முழுக்க ஒரே வீட்டில் தான் இருக்கிறாங்க. கும்பத்திலையும் சிம்மத்திலையும் இருக்கிறாங்க. ஆனால் கடைசியில் டிசம்பர் மாதம் முதல் வாரத்தில் ராகு கேது பயிற்சி நடக்குது. அப்போ இந்த வருடத்தின் கடைசி வாரத்தில் மாதத்தில் நடக்கக்கூடிய அந்த பயிற்சி வந்து பெரிய அளவில் தாக்கங்களை ஏற்படுத்தாது. ஆக சனி ராகு ஒரே இடத்தில் இருக்கிறார்கள். சனி ராகு கேது ஒரே இடத்தில் இருக்கிறார்கள். குரு பகவான் மட்டும் ஜூன் ரெண்டாம் தேதி கடக வீட்டிற்கு உச்சமாக மாறி அதற்கப்புறமா அதிசாரமாக அப்படியே சிம்மத்திற்கும் மாறி அப்படி இப்படி வந்துகிட்டு இருப்பார். அது ஒன்று தான் ஒரு ஒரு நிரந்தரமான பயிற்சி. மற்றபடி குரு பகவான் வலிமையான ஒரு இடங்கள்ல இந்த வருடம் முழுவதும் இருக்கின்ற காரணத்தினால உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லாருக்கும் ஓரளவுக்கு நல்ல பலன்கள் தான் தரும் அப்படின்றத சொல்லுவேன். இப்போது கஷ்டப்பட்டு இருக்கக்கூடிய வருடம்ன்றது என்ன? போன வருஷம் கஷ்டப்பட்டவங்களுக்கு ஓரளவுக்காவது ஒரு நல்ல பலன் தரக்கூடிய அமைப்பு தான்.